அண்ணா நகர் கிரெசன்ட் சாலை ஷெனாய் நகரைச் சேர்ந்தவர்தான் நிராஜா, வயது முப்பத்தி ஒன்று. இவர் பள்ளி கல்வித்துறை அலுவலகத்தில் பணியாற்றி வருகிறார். இவர் கடந்த நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி தனது வீட்டின் பீரோவில் வைத்திருந்த நகைகளை சரிபார்த்துள்ளார். அப்போது அதில் சில தங்க நகைகள் காணாமல் போனது தெரியவந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த நிராஜா தங்க நகைகள் மாயமானது குறித்து அண்ணா நகர் குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தார். புகாரின் பேரில் அண்ணா நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து அங்குள்ள சிசிடிவி காட்சி பதிவுகளை ஆய்வு செய்தனர். மேலும் நிராஜா வீட்டின் பீரோ லாக்கர் உடைக்கப்படாத நிலையில் நகைகள் மாயமானது எப்படி என்பது குறித்தும் அவரது வீட்டுக்கு யார் யாரெல்லாம் வந்து சென்றார்கள் என்பது குறித்தும் போலீசார் தீவிரமாக விசாரித்து வந்தனர். இந்த நிலையில்தான் நிராஜா வீட்டில் வேலை செய்து வந்த லட்சுமி பவானி என்ற முப்பது வயது பெண் மீது சந்தேகமடைந்த போலீசார் அவரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரித்தனர். விசாரணையில் நிரஜா வீட்டில் கடந்த மூன்று ஆண்டுகளாக பவானி வேலை செய்து வருவதாகவும் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் நகைகளை திருடியதாகவும் அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். திருடிய நகைகளை அவரது கணவரான துர்கா பிரசாத்திடம் கொடுத்ததாகவும் நகைகளை அடகு வைத்துள்ளதாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இவரிடமிருந்து பதினைந்து கிராம் தங்க நகைகளை போலீசார் பறிமுதல் செய்து பவானியையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் பெண்கள் சிறையில் அடைத்தனர். இதனைத் தொடர்ந்து துர்கா பிரசாத்தையும் நேற்றிரவு போலீசார் கைது செய்து அவரிடமும் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.